Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். இன்றைய தேவ வார்த்தை 2 நாளாகமம் 32வது அதிகாரம் 7வது வசனம் 8வது வசனம் சொல்லுகிறது பாருங்க. நீங்கள் திடன் கொண்டு தைரியமாயிருங்கள், அசீரியா ராஜாவுக்கும் அவனோடு இருக்கிற ஏராளமான கூட்டத்திற்கும் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். அல்லேலூயா. அசிரியா ராஜாவுக்கு அவனோடு இருக்கிற ஏராளமான கூட்டத்திற்கும் பயப்படாத, அவன் ஏராளமான கூட்டமாக இருக்கலாம், ஆனால் கர்த்தர் சொல்லுங்க, நீங்கள் பயப்படாமல் கலங்காமல் இருங்கள், அவனோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். அல்லேலூயா. அப்போ அப்படி இருந்துட்டு 8வது சொல்லுங்க, அவனோடு இருக்கிற மாமிச புயம். அல்லேலூயா. நல்லா கவனிங்க. அசிரியா ராஜாவுக்கு அவனோடு இருக்கிற ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமல் கலங்காமலுங்க. அப்போ அசிரியாவோடு இருக்கிறது யாரு பாருங்க, மாமிச புயம். அவன்கிட்ட வந்து மாமிச புயம் இருக்குது. நமக்கு துணை நின்று நம்முடைய யுத்தங்களை நடத்த நம்மோடு இருக்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தானே. நம்மோடு இருக்கிறது கர்த்தர். மாமிச புயத்தை கொண்டு ஜெயம் எடுக்க முடியாது. அல்லேலூயா. மாமிசத்தினால நீங்கள் நினைக்கலாம், எனக்கு பணம் இருக்குது நான் ஜெயித்துருவேன். இல்லை, பணத்தை கொண்டு நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. கர்த்தருடைய இறக்கம் இல்லாட்டினா எதையும் செய்ய முடியாது. பணம் இருக்குது, பலம் இருக்குது, ஆள் பலம் எல்லாம், எந்த பலம் இருந்தாலும் சரி, தேவனுடைய பலன் இல்லாமல் உங்களால் எதுவும் செய்ய முடியாது. அப்போ பாருங்கள், நம்முடைய யுத்தங்களை நடத்த நம்மோடு இருக்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தானே என்று சொல்லி அவர்களை தேற்றினான். அல்லேலூயா. யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியா சொன்ன இந்த வார்த்தைகளின் மேல் ஜனங்கள் நம்பிக்கை வைத்தார்களாம். அல்லேலூயா. இப்போ எசேக்கியா இந்த ராஜா சொன்ன மேலே நம்பிக்கை வைத்தாங்க. அப்போ அவர் சொல்லும் பொழுது அந்த ஜனங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. அவனோடு இருக்கிற மாமிச புயம், அந்த மாமிசத்தை புயத்தை கொண்டு ஒன்றும் செய்ய முடியாது. கர்த்தர் நம்முடைய யுத்தத்தை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் நமக்கு முன் சென்று நடத்துகிற தேவனாய் இருக்கிறார் என்று சொன்ன அப்போ அந்த ஜனங்களுக்குள்ள என்ன வந்துருச்சுன்னா நம்பிக்கை வைத்தார்கள். அல்லேலூயா. தேவன் மேலே நம்பிக்கை வைத்து எல்லா காரியங்களையும் நீங்கள் செய்யும் பொழுது எல்லாவற்றிலும் நின்று அவர் கர்த்தர் உங்களுக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். மாமிச பலத்தினால ஒன்றும் ஜெயிக்க முடியாது, பணபலத்தினால ஒன்றும் ஜெயிக்க முடியாது. ஒருவேளை உங்களுக்கு ஆள் பலம் இருக்கலாம், ஆள் பலத்தை கொண்டு ஒன்றும் ஜெயிக்க முடியாது. கர்த்தர் நம்மோடு இருந்தால் ஜெயிக்க முடியும். அல்லேலூயா. கர்த்தர் நம்மோடு இல்லாட்டினா நம் தோல்வியைத்தான் காண முடியும். அப்போ கர்த்தர் நம்மோடு இருக்கணுமானால் ஒவ்வொரு நாளும் அவரை தேட வேண்டும், அவரை துதிக்க வேண்டும், வேதத்தை வாசிக்க வேண்டும், தியானிக்க வேண்டும். கர்த்தர் நம்மோடு வழி நடத்துவாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரங்க. தாவே சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரம். நேற்றும் இன்றும் மாறாத நல்ல தகப்பனே, உடைய பரிசுத்த கரத்தில் ஒரு விஷயங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாக தருகிறோம். தேவன் பொறுப்படுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் என்கிற ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.